ஐயா, நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் மட்டும் போதும்னு சொல்கிறீங்கய்யா. இந்த புரிதல் மட்டும் இருந்தால் போதுங்களா? செயல் அப்படிங்கிறது செய்ய தேவையில்லைங்களா? புற உலகில் வெற்றிக்கு இந்த செயல் அப்படிங்கிறத நம்ம விட்டுறலாங்களா? செயல் இல்லாமையே அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இருந்தால் எல்லாமே கிடச்சிடுங்களா?
அதாவது செயலுங்கிறது நம்ம புரிதலுங்கிறது நம்முடைய மனசுக்கு மட்டும்தான், செயலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா செயலுங்கிறது நம்ம செய்ய வேண்டிய செயல்களுக்கெல்லாம் செயலை வச்சு தான் எல்லாத்தையும் செய்யணும். இப்போ நீங்கள் ஒரு மாடியில் ஏறி நீங்கள் மாடிக்கு போய் சேரணும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கிறதுக்காக நீங்கள் மாடியில் இப்போ மாடியில் போய் உட்காந்துட முடியுமா? கீழே இருக்கிறவங்க மாடிக்கிறோம் ஏறி தான் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே ஏறி தானே போகணும். இது மாதிரி எந்த செயலாக இருந்தாலும் செயல்பட்டால் தான் நீங்கள் இது பண்ண முடியும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சமையல் பண்ணி தானே ஆகணும். சமையலே பண்ண மாட்டேன், எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் மட்டுமே போதுன்னுட்டு இருக்க முடியாது இல்லையா? இங்கே என்னன்னு சொன்னால் அண்டர்ஸ்டாண்டிங்குடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் அகத்துக்குள்ளே நீங்கள் சண்டை போடாமல் நீங்கள் ஃப்ரீ ஆயிடுறீங்க. அகத்துக்குள்ளே நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் மனசு வந்து உங்களுக்குள்ளே சண்டை இல்லாமல் இருந்துருது, உங்களுக்குள்ளே நிம்மதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறீங்க. அப்போ அந்த மனநிலையில் இருக்கிறது எதுக்குன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களுக்கெல்லாம் உதவியாக இருக்குது. நீங்கள் இங்கே உங்களுக்கு நீங்களே சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு செயலையுமே ஒழுங்காக பண்ண முடியாது. அப்போ நீங்கள் மனசளவில் நல்லா இருந்தீங்கன்னு சொன்னால் எல்லா செயலுக்குமே ஒரு உதவியாக இருக்கும். அப்போ செயல் வேறு உங்கள் மனம் வேறன்னுட்டு பிரியாதபடி நீங்களும் உங்கள் செயலும் இணைஞ்சிக்கிடுவீங்க. அப்போ அது வந்து உங்கள் புரிதல் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, செயலுக்குமே நல்லாயிருக்கு, செயலுக்கும் உதவிகரமாக இருக்குது.